அழகி எங்கள் வீட்டுக்கு வந்து ஒரு வருஷம் முடிஞ்சிருச்சுங்க. இன்றைக்கி ரெண்டாவது வருஷத்தில் அடி எடுத்து வச்சுருக்கா. அவளோட டேட் ஆஃப் பர்த்தே எங்களுக்கு தெரியாது. எங்கள் வீட்டுக்கு வந்தது வந்து பிப்ரவரி ஃபோர்த் அன்னைக்கு வந்தால் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில். இன்றைக்கி ரெண்டாவது வருஷத்தை ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறா. நேற்று ஒரு இன்சிடென்ட் நடந்துச்சு. அது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப காமெடியாகவும் இருந்துச்சு, அதே சமயம் அழகியை நினச்சி கொஞ்சம் பெருமையாகவும் இருந்துச்சு. அதை நான் இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். எல்லோரும் கண்டிப்பாக பாருங்கள். அவளுக்கு உங்களுடைய வாழ்த்து தெரிவிச்சிருங்க. எங்கள் வீட்டுக்கு வந்த அன்னைக்கு குட்டியாக க்யூட்டாக இப்படி தான் இருந்தா. இன்றைக்கி இப்படி இருக்கிறா பாருங்கள்.
என்னடா செய்கிற? குளிச்சுட்டு வந்தியா? சமத்து பிள்ளையா? குளிச்சிங்களா? குளிச்சுட்டு போன் சாப்பிட்றீங்களா? ம், போன் சாப்பிட்டுட்டு இருக்கீங்களா? கோவப்படக்கூடாது, நான் கேட்கல எனக்கு, நீ சாப்பிடு. கோவப்படக்கூடாது. என்ன இப்போ ஆ என்னன்னு கேட்குறேன். பாட்டி பாட்டுக்கு அங்கே தான் வராங்க. வாங்கம்மா நீங்கள். அவங்க தானே வராங்க, அங்கே தானே வராங்க. உங்ககிட்ட கேட்டாங்களா? உங்ககிட்ட கேட்டாங்களா அழகி? நீ என்ன போன் சாப்பிட்டீங்கன்னா யாரும் இந்த பக்கம் அந்த பக்கம் போகக்கூடாதா? பாட்டிக்கு பயமா இருக்கான், பாட்டி போயிட்டாங்க. அழகி இப்ப சொல்லு, உனக்கு போன் முக்கியமா அக்கா முக்கியமா? ஆ, இங்கே பாருடி பட்டு, அழகி பட்டு, இங்கே பாரு. போன் வேண்டாமா? இங்கே பாரு என்ன. ஏய் போன் வேண்டாம், இங்கே பாரு அழகி. இது வேண்டாமா? அக்கா வேணுமா போன் வேணுமா? ஐய் பரவாயில்லையே பாப்பா, உன் மேலதான் பாசமா இருக்கிறா அழகி பிள்ளை. ஐயோ பட்டு.
எப்போவுமே போன் சாப்பிடும்போது பக்கத்தில் நம்மளால் போகவே முடியாது, அவ்வளோ கோவப்படுவாள். இன்றைக்கி வந்து அவங்க அக்காவும் அண்ணனும் வந்தோடனே அந்த போனை விட்டுட்டு அவள் அவங்கள்ட்ட போனதை பார்க்கும்போது எனக்கு உண்மையாலுமே ரொம்ப ஒரு மகிழ்ச்சியாக இருந்துச்சு அப்படின்னு தான் நான் அதை சொல்லணும். உங்களுக்கு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் சொல்லுங்கள்.